நம்ம எல்லாருமே இமோஷன்ஸால தாங்க இயக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கையில எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளுக்கு பின்னாடியும் ஏதோ ஒரு எமோஷன் இருக்கு. அது கோபமா இருக்கலாம், இல்ல ஒரு பாசமா இருக்கலாம், இல்ல ஒரு வெறியா இருக்கலாம். ஏதோ ஒரு இமோஷன் நம்ம ஒவ்வொரு முடிவுக்கு பின்னாடியும் இருந்துகிட்டு தான் இருக்கு. பட் இந்த எமோஷன்ஸால டிரைவ் பண்ணப்பட்டு நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள், அந்த டெசிஷன்ஸ் சரியாக இருக்கான்னு பார்த்தா அது பல சமயங்கள்ல தவறாக இருந்திருக்கு, சில சமயங்கள்ல சரியாகவும் இருந்திருக்கு. ஆனா இந்த மாதிரி ஒரு உலக புகழ் உலக புகழ் பெற்ற ஒரு சாதனையாளர் ஒருத்தர் எமோஷன்ஸால தூண்டப்பட்டு எடுத்த ஒரு முடிவுனால தான் பட்ட கஷ்டங்களை சொல்லியிருக்காரு. அது யாரு, அந்த வாழ்க்கையில நடந்த என்ன சுவாரஸ்யமான சம்பவம் அப்படிங்கறத தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மா மனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். வாரன் பஃபெட் பத்தி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு இன்வெஸ்டர். ஷேர் மார்க்கெட்ல பல கம்பெனிகளையும் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய கோடிக்கணக்கான சொத்துக்களை சேர்த்தவர். அது மட்டும் இல்லாம இன்வெஸ்ட்மெண்டிங் இன்வெஸ்ட்மெண்டிங்க்கு ஒரு கைடே கொடுத்தவர். எந்த மாதிரியான ஃபண்ட்ஸை செலக்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு உலகத்துல இருக்கக்கூடிய ஷேர் இன்வெஸ்டர்ஸ் எல்லாருக்கும் ஒரு முன்மாதிரியாக, ஒரு ரோல் மாடலாக இருக்கக்கூடியவர் தான் இந்த வாரன் பஃபெட். அவருடைய லைஃப்ல நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வாரன் பஃபெட் வந்து இந்த ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ற கம்பெனியை நடத்திக்கிட்டு இருக்கும்போது நடந்த சம்பவம் தான் இது. அப்போ பல கம்பெனிகள்ல அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல நடந்துகிட்டு இருந்த ஒரு textile mill, Berkshire and Hathaway அப்படிங்கிற ஒரு டெக்ஸ்டைல் மில்ல இவர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சார். அந்த கம்பெனியுடைய ஷேர்ஸை வாரன் பஃபெட் வாங்க ஆரம்பிச்சிருந்தாரு. ஆனா அப்போ அந்த கம்பெனி வந்து கிட்டத்தட்ட ரொம்ப மோசமா பெர்ஃபார்ம் ஆகி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்துச்சு, கிட்டத்தட்ட லாஸ்ல இருந்துச்சு. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் வாரன் பஃபெட் அந்த கம்பெனியுடைய ஷேர்ஸை வாங்க ஆரம்பிச்சிருந்தாரு. இந்த மாதிரி சரியா பெர்ஃபார்ம் பண்ணா பண்ணாத கம்பெனிஸுடைய ஷேர்ஸை வாங்கி திருப்பி அந்த கம்பெனியுடைய மேனேஜ்மெண்ட் அந்த ஷேர்ஸ், மார்க்கெட்ல இருக்க ஷேர்ஸை ரீஅக்வயர் பண்ண ட்ரை பண்ணும்போது அதுக்கு ஒரு நல்ல விலை கொடுத்து வாங்குவாங்க. அப்போ இந்த கம்பெனியோட ஷேர்ஸ் வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு business trend, share market trend. இதை வந்து வாரன் பஃபெட் ரொம்ப திறமையா செய்யக்கூடியவர். இந்த பெர்க்ஷயர் அண்ட் ஹாத்வே கம்பெனிலையும் அவர் அதை தான் செய்யணும்னு நினைச்சார். அந்த கம்பெனியோட ஷேர்ஸை வாங்கி வச்சுட்டு அந்த கம்பெனியுடைய மேனேஜ்மெண்ட் அதை திருப்பி அக்வயர் பண்ணும்போது ஒரு நல்ல லாபம் கிடைக்கும், நல்ல விலை கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிருந்தாரு. அதுக்கேற்ற மாதிரி இந்த கம்பெனியும் அவங்களுடைய டெக்ஸ்டைல் மில்ஸ் எல்லாம் வித்து அந்த மில்லை வித்து வர்ற காசுல மார்க்கெட்ல இருக்கக்கூடிய ஷேர்ஸை இந்த கம்பெனியுடைய மேனேஜ்மெண்ட் ரீஅக்வயர் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வகையில வாரன் பஃபெட்டுடைய ஷேர்ஸையும் வாங்குறதுக்கு ஒரு டீல் பேசப்பட்டுச்சு. அப்போ அந்த வாரன் பஃபெட் இருக்கிற ஷேர்ஸுக்கான ஒரு நல்ல விலையை பேசி அக்ரி பண்ணாங்க. வாரன் பஃபெட்டும் அந்த டீலுக்கு ஓகே சொல்லி இருந்தாரு. பட் அதுல தாங்க ஒரு சின்ன ட்விஸ்ட் நடந்துச்சு. இந்த வாரன் பஃபெட்டை இமோஷனல் ஆக்கக்கூடிய ஒரு சம்பவம் இந்த இடத்துலதான் நடந்துச்சு.
இந்த வாரன் பஃபெட் இருக்கக்கூடிய ஷேர்ஸை வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசினப்போ அந்த ஒரு ஷேருக்கான ரேட் அவங்க பேசினதா பேசினதும் ஒரு ரேட்டு. பட் அதுக்கப்புறம் அந்த ஷேர்ஸுக்கு ஷேர்ஸை வாங்கிக்கிறதுக்காக கம்பெனியிலிருந்து அபிஷியலா கொடுக்கப்பட்ட அந்த ஆஃபர் லெட்டர், அந்த ஷேர்ஸை என்ன ரேட்ல வாங்கிக்கிறோம் அப்படின்னு அவங்க கொடுத்த ஆஃபர் லெட்டர்ல வாரன் பஃபெட்ட பேசியிருந்த அந்த அமௌண்ட்டும் அவங்க அபிஷியல் லெட்டர்ல கோட் பண்ணியிருந்த அமௌண்ட்டும் டிஃபரெண்டா இருந்துச்சு. அதை விட கொஞ்சம் கம்மியான வாரன் பஃபெட்டை ஒத்துக்கிட்ட அந்த அமௌண்ட்டை விட கொஞ்சம் கம்மியா கோட் பண்ணியிருந்தாங்க. இது வாரன் பஃபெட்டை பயங்கரமா கோவப்படுத்திருச்சு. எப்படி அந்த கம்பெனி மேனேஜ்மெண்ட் வந்து நம்மளை ஏமாத்தலாம் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணாரு, காண்டான அவரு மேலும் அந்த கம்பெனியுடைய ஷேர்ஸை தேடி தேடி வாங்க ஆரம்பிச்சாரு. எந்த அளவுக்கு வாங்க ஆரம்பிச்சாருன்னா அந்த கம்பெனியுடைய மேனேஜ்மெண்ட்ல இவருக்கு பங்கு கிடைக்கிற அளவுக்கு ஷேர்ஸை மார்க்கெட்ல வாரன் பஃபட் வாங்கிட்டாரு. வாங்கினதோட இல்லாம அந்த கம்பெனியுடைய மேனேஜ்மெண்ட் இவர் கண்ட்ரோல்ல வந்ததுக்கு அப்புறம் அந்த கம்பெனில அப்ப இருந்த மேனேஜ்மெண்ட்டையே தூக்கி எறிஞ்சிட்டு புது மேனேஜ்மெண்ட்டை கொண்டு வர்ற அளவுக்கு வாரன் பஃபட் வந்து எமோஷனலா ட்ரிவன் ஆயிருந்தாரு. அந்த சமயத்துல நம்ம கிட்ட பேசினது ஒண்ணு, அவங்க செஞ்சது ஒண்ணு அப்படிங்கிற ஒரு கோவத்துல ஒரு கான்ல வாரன் பஃபட் வந்து ஒரு வெறியில அந்த கம்பெனியுடைய ஷேர்ஸ் எல்லாம் அக்வயர் பண்ணி அந்த மேனேஜ்மெண்ட்டையும் மாத்துற அளவுக்கு ஒரு டெசிஷன் எடுத்து அந்த அதை வந்து ஒரு செயலையும் செஞ்சு காமிச்சிட்டாரு. பட் அதுக்கப்புறம் தான் அவர் எடுத்தது எவ்வளவு பெரிய அந்த எமோஷனலா அவர் எடுத்த முடிவு எவ்வளவு பெரிய தவறு அப்படின்னு புரிஞ்சு அவரே அதை வந்து அவர் அவருடைய லைஃப்ல அவர் பண்ண மிஸ்டேக்ஸ்ல ஒரு கோட் பண்ணியிருந்தாரு, biggest mistake of my life அப்படின்னு சொல்லி அந்த பெர்க்ஷயர் அண்ட் ஹாத்வேயை வாங்கினதையும் ஒரு குறையா சொல்லியிருந்தார் அவர். ஏன்னா அதுக்கப்புறம் அந்த கம்பெனி வந்து லாஸ்ல தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா அப்பவே அவருக்கு தெரிஞ்சது டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி மிகப்பெரிய ஒரு பூமை நோக்கி போகல, அது ஒரு டவுன்ஃபால்ல தான் போகுது அப்படின்னு தெரிஞ்சாலும் ஒரு எமோஷனலா ஒரு டெசிஷன் எடுத்து அதை பண்ணாரு. பட் அதுக்கப்புறம் அவர் ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் அந்த கம்பெனியை மறுபடியும் ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்தாரு. அதனால அந்த அது ஏற்பட்ட ஒரு அந்த திருப்பி அந்த கம்பெனியை சக்சஸ்ஃபுல்லா மாத்துறதுக்கு அவர் எடுத்த முயற்சிகள் ரொம்பவே ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் செஞ்சாரு. அப்படிங்கிறதுனால எமோஷனலா எடுத்த டெசிஷன் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு தவறு. லைஃப்ல என்னைக்குமே எமோஷன்ஸை பேஸ் பண்ணி எந்த டெசிஷனையும் எடுக்கக்கூடாதுங்கிற பாடத்தை நான் இந்த விஷயத்துல இருந்து கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி வாரன் பஃபட் அவருடைய பயோகிராஃபிலேயே அவர் நிறைய இடங்கள்லையும் இந்த சம்பவத்தை கோட் பண்ணியே சொல்லியிருக்காரு. இதைத்தான் நான் சொன்னேன், நம்ம லைஃப்ல நிறைய பேர் வந்து எடுக்கக்கூடிய டெசிஷன்ஸ் வந்து எல்லாமே பேஸ்ட் ஆன் எமோஷன்ஸ் தான் இருக்கு. அந்த எமோஷன்ல தான் நம்ம ஒரு டெசிஷன் எடுக்கிறோம். எப்பயுமே எமோஷன்ல எடுக்கக்கூடிய டெசிஷன் அப்படிங்கிறது ஒரு சரியானதாக இருக்கும்னு சொல்ல முடியாதுங்க. அதுல இருக்கக்கூடிய அந்த ரிவர்ப்ஸ், அந்த அதுதான் வந்து ரிவர்பரேஷன், அதுல இருக்கக்கூடிய ரெப்பர்கஷன்ஸ் தான் அதிகமா இருக்குமே தவிர அதுல நமக்கு ஒரு சரியான ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. எந்த எமோஷன்ல இருக்கும் போதும் நீங்க எந்த டெசிஷனும் எடுக்காதீங்க. கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, அதை தள்ளி போடுங்க. அந்த டெசிஷன் எடுக்கிறத தள்ளி போடுங்க. அந்த எமோஷன்ஸ் செட்டின் ஆகட்டும். அது கலங்கினதுக்கு அப்புறம் அது கலைஞ்சு போய் அது அடியில் செட்டின் ஆனதுக்கு அப்புறம் ஒரு டெசிஷன் எடுங்க. அதுதான் உண்மையிலே உங்களுக்கு சரியான டெசிஷனா இருக்கும். நீங்க கோபமா இருக்கும் போதோ, சோகமா இருக்கும் போதோ, இல்ல ஒரு சந்தோஷமா இருக்கும் போதோ கூட எந்த ஒரு டெசிஷனையும் எடுக்காதீங்க. அந்த இமோஷன்ஸ் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் நிதானமா யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும் எது சரியான டெசிஷன் அப்படிங்கிறது. அப்போ நீங்க எடுக்கக்கூடிய டெசிஷன் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமா சரியாகத்தான் இருக்கும். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.